dhanusu ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். dhanusu ராசி அப்படின்னாலே உங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான், தயவு செய்து யாரையும் எதிர்பார்க்காதீங்க. யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்காதீங்க. யாருக்கிட்ட இருந்தும் எந்த விதமான அன்பையும் எதிர்பார்க்காதீங்க, பாசத்தையும் எதிர்பார்க்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதா என்னவா இருக்கும் அப்படின்னா துரோகமும் வெறுப்பும் மட்டும்தான். நீங்கள் யாருக்கிட்டையாவது அன்பை எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் மேலே வெறுப்பு காட்டுவாங்க. நீங்கள் யாருக்கிட்டையாவது நன்றி கடனான உணர்ச்சிகளை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி வந்து சேருவது அப்படின்றது துரோகம் மட்டுமே தான். நீங்கள் ஆயிரம் உதவி செஞ்சுருக்கலாம், அதெல்லாம் யாருமே வந்து ஞாபகத்திலே வச்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையும் இல்லை. அந்த உதவியை உங்களுக்கு திருப்பி செய்யணும்னு கூட யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா dhanusu ராசி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு இலக்காரம் தான். இருக்கிற வரைக்கும் சுரண்டிக்கலாம், கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு தான் எல்லாருமே உங்ககிட்ட வந்து உதவியை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதோட உங்களை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தேவையான காரியத்தை வந்து உங்ககிட்ட அது இதுன்னு சொல்லி சாதிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு என்னங்கய்யா வந்தது? உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் திரும்பி திரும்பி வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். யார் வந்து எது சொன்னாலும் எல்லாரையும் நம்பிடுவீங்க, எல்லாரையுமே வெள்ளந்தியாவே நினைக்கிறீங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? dhanusu ராசியில் பிறந்த நீங்கள் தான் வெள்ளந்தி. நீங்கள் எத்தனை நாள் வந்து ஏமாளியாக இருக்கிறீங்களோ அத்தனை நாளுமே உங்களை ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இனிமே உங்களுக்கு அந்த ஏமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களை தேடி வரவே வராது. ஏன்னா உங்களுக்கு விழிப்புணர்வு எல்லாமே வந்துடுச்சு. சனி பகவானுடைய வக்ர பயிற்சி வரக்கூடிய நவம்பர் மாதம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் உங்களை போல தெல்ல தெளிவாக எல்லா விஷயத்துலையுமே முடிவெடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு யாருமே இருக்கவே முடியாது. பனிரெண்டு ராசியில ரொம்ப ரொம்ப புத்திசாலியான தெளிவான ராசி அப்படின்னாலே dhanusu ராசி தான் அப்படின்ற அளவுக்கு மாறிடுவீங்க ஐயா. நீங்கள் யாரையும் முதல்ல நம்பாதீங்க. நம்புனீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடியது துரோகம். எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது ஏமாற்றம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களை நீங்கள் நம்பணும். உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை நீங்கள் கேட்கணும். எனக்கு இப்படி தோணுது, இது சரியா இல்லை தப்பா அப்படின்னு இன்னொருத்தவங்க கிட்ட போய் கேட்கக்கூடாது. உங்கள் மனசுக்கிட்டே கேளுங்க. உங்கள் மனசு உங்களுக்கு தேவையான பதிலை தான் நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் கால தாமதம் எடுத்து பரவாயில்ல, ஒன்றுக்கு நூறு முறை கேளுங்க அன்பர்களே. உங்களுக்கு நல்லது மட்டுமே தான் இனிமே நடக்கும். உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு நானும் என் சார்பாக பிரார்த்தனையை அந்த தெய்வத்துக்கிட்ட வைக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். யாருக்கும் இனிமேல் எந்த உதவியும் செய்யாதீங்க. யாருக்காகவும் எங்கேயும் போய் கடன் வாங்கி அவங்க கஷ்டத்தை அடைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க.
நீங்கள் யாருக்காக முன் வந்து எது செஞ்சாலும் உங்களுக்கு கடைசியில் என்ன கிடைக்கும் அப்படின்னா கெட்ட பேரும் அவமானமும் மட்டும்தான். உங்களை எல்லா விஷயத்துலையும் ஒதுக்கி வச்சு உங்களை அசிங்கப்படுத்துவாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குவாங்க, ரொம்ப ரொம்ப மட்டம் தட்டி பேசுவாங்க. பரவாயில்ல, பேசுனா பேசிட்டு போகிறாங்க, நீங்கள் அதை கண்டுக்காமல் விட்டுடுங்க. பூமாதேவிக்கு வராத கஷ்டமா? இந்த பூமாதேவி எத்தனை பாரங்களை தாங்கிக்கிட்டு இருக்கு. அதை போல dhanusu ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள் எல்லா விஷயத்தையும் தாங்க தாங்க உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக மாறும் அன்பர்களே. தைரியமாக இருங்க. நீங்கள் பட்ட கஷ்டம் அத்தனையுமே சீக்கிரமாகவே சரியாகும். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு. நடந்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் குரோதி ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுபிக்ஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் அந்த விஷயம் இனிமே உங்களுக்கு வெற்றியில தான் கொண்டு போய் முடியும். இனிமே உங்களுக்கு தோல்வி அப்படின்றதே கிடையாது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களை ஏதாவது சொன்னால் அவங்க முன்னாடி அவங்கள மதிக்கிற மாதிரி நீங்கள் நடித்தா மட்டும் போதும். அதாவது உங்களை உண்மையாகவே மதிக்க சொல்லலை, மதிக்கிற மாதிரி நடிங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் பாதியாக குறையும் அன்பர்களே. ஏன்னா dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே உங்களை அடக்கி வைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்க அப்படி செய்யும் போது நீங்கள் அடங்கிட்டீங்க அப்படின்னா அங்கேயே பிரச்சனை முடிஞ்சு போச்சு. நீங்கள் அடங்காமல் இல்லை, நான் தான் வந்து நியாயமான ஒரு விஷயத்த சொல்கிறேன், நான் நினைக்கிறது தான் சரி, இதை இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்களும் உங்களுடைய தரப்பை நீங்கள் எடுத்து வைக்கும் போது அங்கே மிகப்பெரிய ஒரு பிரளயமே ஏற்படும். ஏன்னா dhanusu ராசியை பொறுத்த வரைக்குமே அப்படிதான், உங்களுடைய கிரக கோச்சார பலன்களே அப்படிதான் இருக்கு. நீங்கள் முன்னேறி வர்றது யாருக்குமே பிடிக்காத நண்பர்களே. உங்களுடைய நெருங்கிய நண்பராகவே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஷயத்துல லாபம் அடையிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் முன்னாடி வேணா ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லையே நீங்களும் முன்னேறிட்டீங்களே, நான் அப்பவே நினச்சேன் நீங்கள்லாம் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க அப்படின்னு பேசிட்டு நீங்கள் அப்படி ஒரு பத்து அடி கூட எடுத்து வச்சிருக்க மாட்டீங்க. ச்சே, இவன் நாசமாக போயிடுவான்னு நினச்சேன், ஆனால் முன்னேறிட்டானே அப்படின்னு உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள் தான் உங்களை சுற்றி இந்த கலியுகத்தில் இருக்காங்க. அப்பேற்பட்டவர்கள் மத்தியில் நாம் எப்படி வாழணும்? நாம் உண்டு, நம்ம வேலை உண்டுன்னு வாழணும். நமக்கு ஒரு பத்து ரூபாய் லாபமாக கிடைச்சா கூட அதை வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லவே கூடாது. அதுக்காக கிடைச்ச லாபத்தை மாற்றி நான் நஷ்டத்தில் தான் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக நஷ்டம்தான் அப்படின்னு பொய்யும் சொல்லக்கூடாது. ஏன்னா பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கறத இல்லைன்னு சொன்னோம் அப்படின்னா அந்த இயற்கைக்கே நமக்கு செய்யக்கூடிய நல்லதை நிறுத்தணும் அப்படின்ற எண்ணம் வந்துடும். அதனால் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் சரி, நீங்கள் நஷ்டம் அடைஞ்சாலும் சரி, அதை உங்களோட வச்சுக்கோங்க, யாருக்கிட்டேயுமே சொல்லாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் கிட்ட கூட நீங்கள் பகிர்ந்துக்க வேணாம். ஏன்னா உங்களை பெற்ற தாய் தகப்பனை தவிர dhanusu ராசி நல்லா இருக்கணும், dhanusu ராசியில் பிறந்த என் மகன் என் மகள் அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது உங்களுடைய தாய் தந்தை மட்டும்தான். உற்றார் உறவினர்களுக்கு எல்லாமே நீங்க மேன்மேலும் வளர்ந்துக்கிட்டே வர்றது பிடிக்காது. அவங்களுக்கெல்லாம் அவங்க உங்களுக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்து உங்களை நல்லா இருப்பா, நல்லா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அவங்களால நீங்கள் நல்லா இருக்கணும், ஆனால் அவங்கள விட நீங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது அன்பர்களே. அதனால் நீங்கள் உங்களுடைய லட்சியத்தை அடையும் வரை மௌனம் காப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமான விஷயம் அன்பர்களே. உங்களுடைய குலதெய்வமும் என்னுடைய முருகப்பெருமானும் உங்களுக்கு பக்க பலமா தக்க பலமா நின்று இனி வரும் காலங்களில் உங்களை நிச்சயமாக ரட்சித்து அருள்வார் அப்படின்றத நான் இந்த இடத்துல ரொம்பவே ஆழமா அழுத்தி சொல்லிக்கிறேன். ஆமா, முருகப்பெருமானை நீங்க வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த சரவண பவனின் வேலே உங்க முன்னாடி வந்து நின்று உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் உங்களை நிச்சயமாக காப்பாற்றியே தீரும் அன்பர்களே. அன்பான dhanusu ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, உங்களால் முடிஞ்சா உங்கள் இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் ஆலயத்துக்கு சென்று ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்து தியான நிலையில் அந்த முருகப்பெருமான் கிட்ட உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் அனைத்து விருப்பங்களையும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் சொல்லுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அந்த சரவண பவன் ஏற்படுத்தியே தீருவார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. dhanusu ராசி அப்படின்னாலே ஜெயிக்க பிறந்த ராசி தான். பல தோல்விகளை பார்த்துருக்கலாம், இன்னமும் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி இந்த நிலையில இருந்துக்கிட்டு தானே இருக்கீங்க. நிச்சயமாக நீங்க வாழ்க்கையில ஜெயித்தே தீருவீங்க. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலுமே நீங்கள் சோர்வு அடைஞ்சிடக்கூடாது, விரக்தி நிலையை அடையவே கூடாது. உங்களுக்கு வரக்கூடிய மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா தியான நிலையில் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தெய்வத்துக்கிட்ட, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வமாக இருக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் தியான நிலையில் உட்காந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் அந்த தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்சதை விட சுபிக்ஷமாக மாறியே தீரும் அன்பர்களே. தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும், ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். dhanusu ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, முருகா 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 முருகா. நன்றி.